கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். எல்லாத்தையும் பிளாங்காக பிலீவ் பண்ணுறது கரெக்டாக இல்லை. சிலர் வந்து உங்ககிட்ட பொய் சொல்லலாம், இல்லை பொய் சொல்லி காசு கேட்கலாம். அவங்க நிஜமாக தான் சொல்கிறாங்களா இல்லை பொய் சொல்கிறாங்களா அப்படின்றத வந்து ஒரு பார்வை அவங்க மேலே நீங்கள் வச்சிட்டு இருக்கிறது தான் பரவாயில்ல. நீங்கள் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஏன்னா தேவையில்லாமல் ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் உங்களை நோக்கி வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அப்படி வந்தாலுமே அது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து யார் மூலியமாவது உங்கள் காதுக்கு வரதான் போகுது. நீங்கள் அது வர்றதை அக்செப்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அலர்ட்டாக இருந்துக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். நீங்கள் வந்து யாராவது ஒரு புது ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அட்ராக்டிவாக கொடுக்குறாங்க, இவ்வளோ சூப்பராக அப்படின்னாலும் அதெல்லாம் கரெக்டாக தான் சொல்கிறாங்களா உண்மையாக சொல்கிறாங்களா அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டு அதுக்குள்ளே போகிறது பெட்டராக இருக்குது. உங்களுக்கு உண்டான angel number double one double one. Comment செக்ஷனில் double one double one angel number type பண்ணுங்கள். Thank you.